First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பரபரப்பாக இன்று பேசப்பட்டு கூட இருக்கிற, நீ எந்த டிவியை ஓப்பன் பண்ணினாலும் லைவ் ஓடிட்டு இருக்கோம். ராமதாஸை அன்புமணி சந்திச்சார், அன்புமணியை ராமதாஸ் சந்திச்சார், குஞ்சுமணியை இவர் சந்திச்சார், அப்படி இப்படின்னு போயிட்டே இருக்கும், லைவ்ல போயிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது என்ன அப்படின்றத தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் என்ன, ஏன் இந்த உருட்டு உருட்டுறாங்க உருட்டுறாங்கன்ற ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து நம்ம ஆடிட்டர் குருமூர்த்தி, பவர் ஏஜென்ட், பாஜகவோட பவர் ஏஜென்ட் ஆடிட்டர். இந்த இதெல்லாம் இடம்லாம் வாங்க போனீங்கன்னா இட பத்திரம்லாம் பதிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பணக்காரங்களாம் வரமாட்டாங்க. பவர் ஏஜென்ட்டாக ஒரு ஆளை போட்டு விட்ருவாங்க. அவன் வந்து கமிஷனை வாங்கிட்டு இப்போ கையெழுத்து போடுறத பவர் ஏஜென்ட்டுன்னு சொல்லி இப்போ போட்டு பத்திரத்தை பதிஞ்சு கொடுத்துட்டு போயிடுவான். அவன் ஒரு அமௌண்ட்டை வாங்கிடுவான். ஸோ அந்த மாதிரி அரசியல் பவர் ஏஜென்ட்டாக ப பவர் புரோக்கராக பார்க்கப்படும் துக்ளக் ஆசிரியர் என்று தன்னைத்தானே வைத்துக்கொண்டு அந்த பத்திரிகை ஆட்டையை போட்டு நடத்தி கொண்டிருக்கும் குருமூர்த்தி நேராக போய் தைலாபுரத்துக்கும் குருமூர்த்திக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு போய் சந்திச்சிருக்காப்புல. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுடைய ஒரு மூத்த தலைவர் என்று வர்ணிக்கப்படும் வர்ணிக்கப்படும் இல்லை, மூத்த தலைவர் தான். எம்ஜிஆர் காலத்திலேருந்து அரசியலில் இருக்கக்கூடியவர், எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது கூட இருந்தவர் சைதை துரைசாமி. சைதை துரைசாமியும் இந்த குருமூர்த்தியும் தான் போயிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ப்ரோ பிஜேபி தான். ஒருத்தர் பவர் ஏஜென்ட்டு, இன்னொருத்தர் அதிமுகவை காப்பாற்றுவதற்காக பாஜகவோட ஒட்டி உறவாடி கொண்டு போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கௌரவமான ஒரு மனிதராக பார்க்கப்படக்கூடியவர் தான் நம்ம சைதை துரைசாமி. இப்போ இப்போ ராமதாஸ் அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா, இது ஏன் இது பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ சோசியல் மீடியா காலம், டிஜிட்டல் காலம் ஆயிடுச்சு. அவன் கோடி கணக்கில் காசை கொடுத்து கட்சியை வந்து பப்ளிசைஸ் பண்ணுறான். தலைவர்களை பப்ளிசைஸ் பண்ணக்கூடிய நேரத்தில் பாமக செத்த பாம்பா போச்சு, செத்து போச்சு பாமக அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலில் தான் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அப்பாவும் மகனும் சேர்ந்து செத்த பாம்பை எழுப்புற வித எழுப்பும் விதமாகவும் செத்த பாம்பை வந்து வைத்து வித்தை காட்டும் விதமாகவும் ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி நடிக்கிறாங்க. இப்போ ரோட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வயசான ஆளும் ஒரு இளைஞனும் வந்து அடித்து மூஞ்சி முறையில் ரத்தம் வர மாதிரி அடிச்சுக்கிட்டாங்கன்னு வைங்க. வேறு எந்த ஆத்திரத்தில் அவசரத்தில் வீட்டு பிரச்சனை, அந்த பிரச்சனை, கடை பிரச்சனை, ஆஃபீஸ் பிரச்சனை போயிட்டு இருந்தவங்க கூட ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று வேடிக்கை பார்ப்பான்ல. அதுதான் வந்து க்ரௌடு புல்லிங், அதாவது க்ரௌடை அட்ராக்ட் பண்ணுறது, போகிற வரவனை அட்ராக்ட் பண்ணுறது, நம்மளை நோக்கி திருப்புறது. அந்த வேலையை தான் வந்து அப்பாவும் மகனும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ராமதாஸ் ம ராமதாஸ் மகனும் அடித்து கொள்வது போலவும் ஆள் ஆளுக்கு போட்டு ச சண்டையை போட்டு ரெண்டு பொதுக்குழு ரெண்டு செயற்குழுன்னெலாம் போடுறது எதுக்குன்னா, இப்போ பார்த்தீங்கல்ல, இப்போ டாக் எதை பற்றி இருக்குது? பாஜகவை பற்றி டாக் டோட்டலாக செத்தே போச்சு, சரியா? அதற்கப்புறம் வேறு எந்த கட்சியை பற்றியும் டாக் இல்லை. கமலஹாசன் மட்டும் இதுக்கு இடையில வந்து படத்தை ஓட்டணுன்றக்கா ஒரு டாக்கை கிரியேட் பண்ணி தமிழ் கன்னடன்ற ஒரு பஞ்சாயத்தை கூட்டி அது முடிஞ்சு போச்சு. அதுக்குள்ளே ஒரு பன்ன பதினோரு பேர் அங்கே செத்து போயிட்டாங்க. அவங்கெல்லாம் அந்த பக்கமாக ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ டாக்கை வந்து அப்படியே ஒரு ஃபயராகவே வச்சிருக்கிறது யாருன்னா அன்புமணியும் ராமதாசன் தான். இவர்கள் ரெண்டு பேரும் இந்த சண்டையில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஐயையோ நம்ம பஞ்சாயத்து நம்ம இதில் வெடியை வச்சு போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஆடிட்டர் குருமூர்த்தி, அதாவது முதல்ல வந்து அன்புமணி ராமதாஸை இப்போ பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்துறீங்க. ஐயா போதும் உங்கள் நாடகம், நீங்கள் நடித்ததெல்லாம் போதும், எலெக்ஷனில் வந்து கூட்டணி சேரணும், எவனாவது உள்ளே புகுந்துட்டான் அப்படின்னா அப்புறம் உங்களுக்கு இடம் கிடைக்காம போயிடும், சீட்டு கம்மியாக கிடைக்கும், ஏற்கனவே நீங்கள் அப்பா அம்மானு கோழி தலைக்கு அடிச்சுக்கிட்ட மாதிரி அடிச்சுக்கிட்டதில் எம்பி சீட்டு போச்சு. ஒரு எம்பி கிடச்சிருக்கும், உங்களுக்கு கொடுத்துக்கலாம், உங்கள் மனைவி கொடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி தான் சூத்திரதாரி எல்லாம் பிளான் பண்ணி குடும்பத்தை உடச்சது. அந்த அம்மாவுக்கு ஒரு சீட்டு கிடச்சிருக்குன்னு பார்த்தா அதையும் கெடுத்து மண்ணை தூக்கி போட்டீங்க. ரெண்டு பேர் போட்ட சண்டையில் சண்டை போடலாயா, ஒரு அளவுக்கு தான் போடணும். எங்கே சண்டையை பிரேக் பண்ணணும்னா அங்கே பிரேக் பண்ணி எதை ஆட்டையை போடணும்னா அதை போடணும்ல. தொடர்ந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா பஸ்ஸு போயிரும்ல, எந்த பஸ்ஸில் ஏறி போவீங்க அப்படின்ற மாதிரி எம்பி சீட்டு பிடிங்கிட்டு போயிடுச்சு. ஸோ இதுக்கு தான் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அங்கேருந்து அதாவது அதிமுக உயிரோடு வச்சிருக்கணும்னா வர தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவை உயிரோடு வைத்திருக்க வேண்டும், ஒரு நாற்பது ஐம்பது சீட்டுனாலும் ஜெயிக்கணும் அப்படின்னா பாமகவும் போயிடுச்சுன்னா அது அதுவும் போயிடும். ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சைதை துரைசாமி கள களத்தில் இறங்கி எடப்பாடியை நீக்கி விட்டு ஒரு பிளான் நடந்துக்கிட்டு இருக்குது பிஜேபியோட போட்டு, அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதுக்கிடையில் இருக்கிற கட்சி கூட்டணி கட்சியிலே அப்பா அம்மா போட்ட சண்டையில் புடிங்கிட்டு போயிருமோ அப்படின்றக்காக தான் ரெண்டு பேரும் ஃபோனை போட்டு பவர் ஏஜென்ட்டை கூப்பிட்டு வண்டியில் ஏறி இப்போ இடம்லாம் பார்க்க போவோம்ல, ரூரலில் இந்த பத்து ஏக்கர் இருக்குது, மாந்தோப்பு இருக்குது, இருபது ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்குது, வாங்கிடலாம்னு சொல்லி பணக்காரனை கூப்பிட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் ஆடிட்டர் குருமூர்த்தின்ற ஏஜென்ட்டு இவரை கூப்பிட்டு போயிருக்கு. யாரை? சைதையாரை கூப்பிட்டு நேராக அங்கே போயிருக்காங்க. ஏன்னு கேட்டால் சைதை துரைசாமி மேலேயும் ஆடிட்டர் குருமூர்த்தி மேலே பவர் ஏஜென்ட்ற பயமும் சைதை துரைசாமி மேலே ஒரு மரியாதை வைத்திருப்பவர் ராமதாஸ். ஏன்னா ராமதாஸை விட வயது மூத்த அரசியல்வாதிகள் தமிழ்நாட்டில் இப்போதைக்கு இல்லை. ஸோ அப்போ ராமதாஸ் கேட்குற அளவுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு தகுதி வாய்ந்தவர்களாக இல்லை மூத்தவர்களாக இல்லை அரசியல் தெரிந்தவர்களாக மதிக்கப்படக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர் தான் சைதை துரைசாமி. ஏன்னா சைதை துரைசாமி இந்த பவர் ஏஜென்ட் கூப்பிட்டு போயிருக்காப்புல. இதுக்கு இடையில என்ன பண்ணியிருக்காங்க, முதல்ல அன்புமணியை போட்டுருக்காங்க. அன்புமணி போய் அப்பா என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி, நான் தான்ப்பா தலைவர், உங்கள் கொள்கையை தான்ப்பா நான் ஃபாலோ பண்ண போகிறேன், நீங்கள் தான்ப்பா குரு, நீங்கள் இப்போ வகுத்த கொள்கை, நீங்கள் வகுத்த பாதையில் தான்ப்பா நான் நடக்க போகிறேன், நீங்கள் வாங்கி கொடுத்த காரில் தான்ப்பா நாங்கள் போக போகிறேன், நீங்கள் கொடுத்த காசில் வாங்கின வீட்டில் இருந்தாப்பா நான் இப்போ வரேன், ஆனால் நீங்கள் மட்டும் இருக்கக்கூடாதுப்பா, நீங்கள் வந்து போய் சேர்ந்துட்டீங்க, சாரி தப்பாக நினைக்காதீங்க, பதவியை விட்டு போயிட்டீங்க அப்படின்னா நான் கட்சி அருமையாக நடத்தி சிறப்பாக பண்ணிடுவேன்ப்பா அப்படின்னு சொல்லி அழுது புலம்பியிருக்காப்புல. அவர் மூஞ்சியே திருப்பலையா. ராமதாஸ் அவர்கள் போயிட்டு இப்படி திரும்பி இப்படி உட்காந்துருக்காரு, அப்புறம் இப்படி திரும்பி இப்படி உட்காந்துருக்காரு. ஒரு மணி நேரம் உட்காந்தோடனே ஒரு கொட்ட வேண்டியதெல்லாம் கொட்டிட்டு வந்த உடனே பவர் ஏஜென்ட் இவரும் கூட போயிருக்காங்க. அடுத்து போனால் இவர்கள் ஒரு அரை மணி நேரம் ஆற்று ஆற்று நாத்தி என்ன இப்படி பண்ணிட்டீங்க, நான் உங்களை இப்படி பண்ணலான் இருக்கேன் அப்படி பண்ணலான் இருக்கேன், டெல்லியில் வந்து உங்கள் பையனை பிடிச்சி போடணுன்றேன், டெல்லி திகார் ஜெயிலில் தான் பிடிச்சி வைப்பாங்க, நான் அது வந்து Punjab case Haryana case, so Haryana ஜெயிலையோ பஞ்சாபில் தான் இருக்க வேண்டிய, நான் எவ்வளோ காப்பாற்றி எவ்வளோ பேசி வச்சுருக்கோம், நீங்கள் பாட்டுக்கு ஆட்டத்தை கடத்துருவீங்க போல், பையன் உயிர் பையன் ஜெயிலுக்கு போகணுன்றதான் உங்கள் ஆசையா, பையன் வந்து திகார் ஜெயிலில் இருக்கணுன்றதான் உங்களோட எண்ணமா, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு ஏஜென்ட் பவர் ஏஜென்ட் பேசினதாகவும், அதுக்கு ராமதாஸ் அமைதியாக இருந்தால் அதுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்த முடியுமாயா தன்மானத்தெல்லாம் அப்படின்ற மாதிரி பேசினதாகவும் சொல்கிறாங்க. சரி நீ இப்படி பேசிட்டுன்னு வெளியே வந்தோடனே பவர் ஏஜென்ட் சொல்லியிருக்கு என்னென்னா, யார் குருமூர்த்தி, குருகுருமூர்த்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, குருகுருன்னு பார்த்துக்கிட்டே இருந்துட்டு நான் வந்து பாஜகவுக்காக அன்பு ராமதாஸை சந்திக்கல, அப்புறம் உங்கள் ஆயா சடங்கு பத்திரிக்கை கொடுக்குறக்காக சந்திச்சிங்க, எதுங்க சந்திச்சிங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்பாங்க இல்லை. ஸோ நம்ம கேட்கல, அப்படி தொண்டர்கள் கேட்குறான், ஒருத்தர் வெளியில் என்னவன் கேட்குறான், என்னங்க இப்படி பேட்டி கொடுத்துருக்காரு, டிவியில் இப்படி ஓடுது அப்படின்னா, ஏங்க அவர் என்ன வந்து அக்கா மக சடங்குக்கு பத்திரிக்கை கொடுக்காங்க வந்தார், அப்புறம் எதுங்க அவருக்கு சாம ராமதாஸுக்கு என்னங்க சம்மந்தம், தைலாபுரத்துக்கு அவருக்கு என்னங்க சம்மந்தம், இவர் வந்து பாஜகவை பற்றி என்ன லூ இருக்கிறவனை கேனே நினச்சிட்டாங்களா? அதாவது நம்ம இதில் சொல்ல, எங்கள் அப்பா குதிரைக்குள்ளே இல்லைன்ற மாதிரி, எங்கள் அப்பா வந்து வைக்க போகிறக்குள்ளே தான் மறைஞ்சிருக்காரு, யார் வந்தாலும் சொல்ல வேணான்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அந்த குரு குருமூர்த்தி எவ்வளோ பெரிய அடிமுட்டாள் பாருங்கள், அரசியல் அடிமுட்டாள் பாருங்கள். இதெல்லாம் நம்பிடுவாங்க பத்திரிக்காரனும் மித்தவனும் நீ சொல்கிறத. இவர் போகிறாராம், இங்கேருந்து கார் எடுத்துகிட்டு தைலாபுரம் போகிறாராம், ராமதாஸ் சந்திக்கிறாராம், ஆனால் பிஜேபிக்காக சந்திக்கலையா, அரசியலுக்காக சந்திக்கலையா, யோ உன்ட்ட கேட்டான் இல்லை இதெல்லாம் அப்படின்ற மாதிரி புணந்தினி போய் பெரிய ஆள் யாரையா கூட்டுவா அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லுங்க. ஏன்னா ஆடிட்டர் குருமூர்த்தி பெரிய ஆள், வயசுலேயும் வயசுக்கு மரியாதை தான், வேறு ஒன்றும் அவர் பெரிய அப்பாட்டாக்கர்லாம் கிடையாது. இருந்தால் கூட அந்த வயசுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். ஆனால் பாமகக்காரன் ஒருத்தன் கேட்டான், நம்ம காது படையோ தம்பி சும்மாரி, அவர் வயசு என்ன, அனுபவம் என்ன, அவருக்கு மோடிஜியெல்லாம் நேரில் தெரியும், அவர் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் அவர் வந்திருக்காரு, நிர்மலா சீதாராமனுங்க, இவ்வளோ பெரிய ஆளை போய் நீ பாட்டுக்கு புணந்தின்ட்ட அப்படின்ற மாதிரி, இல்லை இல்லை அரசியல் புணந்தின்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அந்த தம்பி சொன்னார், பாமக தம்பி. சரி தம்பி, ஏதோ வஞ்சது வஞ்சு விட்டீங்க, புணந்தின்னி தான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, சரி நம்ம அப்படி சொல்ல முடியாது தம்பி, நம்ம ஒரு பத்திரிகையாளரா அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பி விட்டுட்டு அந்த இவரை வந்து சும்மா கூட வந்துருக்கலாம் தம்பி பார்க்குறதுக்குன்னா அசிங்க அசிங்கமாக காதை கிளியிற அளவுக்கு வயிறான் அந்த பாமக தம்பி. என்ன இதுக்கு இங்கே வந்த நீ, எதுக்கு வந்த நீ, உனக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது தைலாபுரத்துக்கும், பாஜகவை தவிர வேறு என்ன பேசுகிறதுக்கு நீ வந்த, உன் புக்கு இப்போ ப பத்திரிகை விளம்பரம் வாங்க வந்தியா ராமதாஸ்கிட்ட அப்படி இப்படின்னு காது கிளியிற அளவுக்கு இன்னும் நம்ம வந்து இதில் சொல்ல முடியாது. ஆனாரில் அசிங்க அசிங்கமாக வைறான் குருகுருமூர்த்தியை. சரி சரி தம்பி விடுங்க தம்பி விடுங்க, இப்போ நான் தெரியாமல் ஃபோன் போட்டேன், அவர் வந்தார், காரணம் இப்படி சொல்லியிருக்காருன்னா உங்கள்கிட்ட கேட்டேன், நீங்கள் அதுக்காக இப்படி அசிங்க அசிங்கமாக திட்டாதீங்க, சரி விடுங்க அப்படின்ட்டு விட்டு இப்படி போய் அசிங்கப்பட்டுட்டு இருக்காங்க. எப்படியோ அப்பா மகனும் போட்ட சண்டையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்சியை ஹைலைட் பண்ணி சோசியல் மீடியாவில் டாப்பில் கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து வியூவர்ஷிப் எதில் இருக்குன்னா பாமகவை பற்றி தான் நிறையா டிவியில் லைவ் போயிட்டுருக்கு. இப்போ டிஆர்பி டிவிக்காரனுக்கு சோறு போடுறதும் பாமக தான், ஏன்னா இதுக்கும் சோசியல் மீடியாவுக்கு சோறு போடுறதும் பாமக தான்ற மாதிரி ஆகிப்போச்சு. எனவே இந்த நாடகம் இன்னும் ஒரு சில நாட்களில் முடிவு பெற்றுரும். ஏன்னா புனந்தினிகள் டுபாக்கூர்கள்லாம் போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறன்ற பேரில் இது அவங்களுக்கு தெரியாதா, அப்பா அம்மாவும் பேசி சேர மாட்டாங்களா? இருந்தாலும் ஒரு பில்டப் பிலாக விட்டு இதை அப்படியே வச்சு இழுத்து கொண்டு போய் டப்புன்னு கொண்டு போய் கோர்த்து விட்டு அதே கூட்டணியில் தான் இருக்க போகிறாங்க, வேறு எதுக்கும் போக போகிறதில்ல. அதே பாஜக அதிமுக கூட்டணியில் தான் போய் இது பண்ணுறதுக்கு இதுக்கே ஏன் அவ்வளோ பில்டப்பு, இதுக்கு எதையா சுற்றி சுற்றி டேபிள் உடைக்கிறீங்கன்ற மாதிரி தான். அதான் ஒத்துக்கிறாங்க, அவங்களும் ஒத்துக்கிறான். பாஜக ஏஜென்ட் பவர் ஏஜென்ட் வந்து உங்களை பார்த்தாச்சு, அப்புறம் என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களை சேர்க்க மாட்டேன்னு சொன்னால் தான் இந்த அரசியல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, இல்லை இல்லை சோசியல் மீடியாவில் நாங்கள் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கணும் அப்படின்றக்காக தான் இதை பண்ணோன்ற மாதிரி ரா அன்புமணி ராமதாஸ் சொன்னதாக கட்சிக்காரர் ஒருத்தர் நம்மகிட்ட சொன்னார். சரி அது நல்லது தான், காசே கொடுக்காம பப்ளிசிட்டி வருதுல்ல. அன்புமணி ராமதாஸ் கடந்த காலத்தில் என்ன பண்ணான்னா, அவர் பத்திரிகையில் ஒரு டிவியில் தலைமை ஆசிரியராக இருக்கும்போது என்ன அப்படின்னா, அவர் பேசுகிறத லைவ் போடணும்னா நிமிஷத்துக்கு இத்தனை லட்சம்னு சொல்லி ஃபீஸ் கட்டுவார். ஒரு கோடி ரெண்டு கோடியை கொடுத்து தான் லைவ் பண்ணாங்க பல சேனல்களில். ஸோ இப்போ வந்து இது காசு கொடுக்காமே லைவ் பண்ணும்போது என்ன பண்ண, இந்த நாடகத்தை அப்படியே இழுத்து கொண்டு போயிடலாம், கட்சியும் லைம் லைட்டில் இருக்கும், நம்மளெல்லாம் பேட்டி எடுக்கிறதுக்கு டெய்லி இருபது கேமரா கொண்டு வரான்ற போது நம்ம கூப்பிட்டாலும் வரமாட்டாங்களே, இவங்க எப்படி இப்படி வராங்கப்பா, அப்போ நெகட்டிவாக இது மாதிரி அப்பா அம்மானு சண்டை போட்டால் வருவான் கூட்டம் வரும், லைவ் பண்ணுவாங்க, ஓசியில் லைவ் பண்ணுவாங்க, காசெல்லாம் கொடுக்க வேணான்றதை தெரிஞ்சுக்கிட்டு அன்புமணி இந்த நாடகத்தை இன்னும் ரெண்டு மூணு மாதம் இழுக்கலான்ற மாதிரி ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்லி அவர் கூட இருக்கவங்க சொல்கிறாங்க. வேறு ஒன்றும் கிடையாதுங்க. அப்பா மகனும் ஒன்று, இப்போ இது தெரியாத வாயில் மண்ணுன்றது தான் இவங்க ரெண்டு பேரோட கதை. கொஞ்சம் இழுத்து சேர்ந்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதை எப்படியோ பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு. மற்றும் நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.